Hi LA families, நாங்கள் தான் உங்களுடைய Lexar.
Hi LA families, LA couples.
நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து நேற்று சிவகங்கை போனோம். அந்த வீடியோ தான் இன்னைக்கு வரப்போது. அதுக்கான இன்ட்ரோ.
நிறைய பேர் அந்த வீடியோ கேட்டுட்டு இருந்தீங்க.
எதுக்கு சிவகங்கை போனீங்க, ஏன் சிவகங்கை போனீங்க அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
நீங்கள் நினைக்கிறது தவறான ஒரு செயல். அதிகமாக ட்ராவல் பண்ணுறாங்க, நீங்கள் நினைக்கிறது வேற. ஸோ எதுக்கு சிவகங்கை போனங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் காமிச்சிருப்போம், சொல்லியிருப்போம்.
எஸ் பாருங்க, நாங்கள் எப்பயுமே கீரமங்கலம் வந்தால் சிவகங்கை போயிட்டு தான் நாங்கள் வருவோம்.
கண்டிப்பாக பாருங்க. ரெண்டாவது
நாங்கள் எப்பயுமே வீடியோ எடுக்க மாட்டோம். ஏன்னா வீடியோ எடுக்கிறதுனாலே நிறைய பேர் என்ன பண்ணிட்டீங்க, சண்டையா போக மாட்டீங்களா, பேச மாட்டீங்களாங்கிற கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதனால தான் ஓகே இந்த வாட்டி எடுப்போம்னு சொல்லி எடுப்போம். ஸோ திரும்பி நாங்கள் போகும்போதுமே சிவகங்கை போயிட்டு தான் போவோம். ஸோ அதையுமே வீடியோ எடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக வீடியோ எடுக்கிறோம்.
ஷார்ட்ஸாவது எடுத்து போடுறோங்க இனிமேல் அதை.
ஷார்ட்ஸாவது எடுக்க போகிறோம்.
ஏன்னா நிறைய பேர் அதையே சொல்றீங்க, எத்தனை தடவை ஊருக்கு போறீங்க, ஒரு தடவை போகலையான்னு. கண்டிப்பாக வீடியோ பாருங்க ஃபுல்லாக. ரெண்டாவது காளிஸ் மாமாவுக்கு வந்து பிறந்த நாள் கிளிப்புமே இதில் இருக்கும்.
எஸ், பர்த்டே அந்த ஒரு வீடியோவுமே செலிப்ரேஷன் பண்ணதுமே நம்ம வந்து இதில் இருக்கோம்.
கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுத்தது எல்லாமே இருக்கும். கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்க, ஏன்னா அது லாஸ்ட்ல தான் இருக்கும். கண்டிப்பாக பாருங்க. நிறைய டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணியிருப்போம், சந்தோஷமான செய்தியெல்லாம் கண்டிப்பாக பாருங்க.
எஸ்,
நான் லாஸ்ட்ல தான் சொல்லியிருப்பேன், கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்க.
ஆமாம் பாருங்க,
நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனே கிளிக் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம். வீட்டுக்கு வந்தாச்சு.
வீட்டுக்கு வரல, வீட்டுக்கு வரல,
நாங்கள் போன வாட்டி வரும்போது இந்த சைக்கிள் இங்கே தான் இருந்துச்சு. இப்போ இந்த சைக்கிள் இங்கே தான் நிற்குது.
இங்கே தான் கிடக்கும்.
அம்மா
வீட்டுக்கு வரல, ராமியோட வீட்டுக்கு போக மாட்டேங்கிறீங்க, பேச மாட்டேங்கிறீங்க, நாங்கள் வர்றது தெரியாது.
அம்மா
வாங்க போவோம் உள்ள.
நான் வச்சுக்கவா அதை? ராக்கெட் லான்ச்சர் கேட்குறான்.
வெடிக்குள்ளாதா?
அந்த GTA கேம்ல வெடிப்பாங்கல்ல, அது கேட்குறான். 2 நாள் அழுவும் தான் உட்காந்து வச்சுட்டு கேளு.
இந்த வெடி வெடி போல தீபாவளிக்கு அதா?
அது இல்லையா, இந்த காட்டுறேன் பாரு. நான் இங்கே நான் காட்டுறேன். இதான் உன் தம்பி கேட்கான்.
ராக்கெட் ராஜ் அதை கேட்டு ஒரு வாரமாக அழுதுட்டு இருக்கான்டா, அது கிடைக்க மாட்டேங்குது.
வாங்கி கொடு உன் தம்பிக்கு. நீ இந்த இது வேணுமா உனக்கு? வாங்கி கொடு உன் தம்பிக்கு. வாங்கி கொடுப்பியா? இந்தா இந்த இது வேணுமா? ஆர்டர் போடுமா? வராதே, அவைலபிள் இல்லையா?
கிளம்பியாச்சு. மயிலனுக்கு எதுவுமே வாங்கிட்டு வரல, ஆனால் இப்போ அருள் போயிருக்கா உள்ள, போயிட்டு இப்போ வந்துடுவா. இதை பேசிக்கிட்டு இருக்கா. இந்த வெயில் பட்டையை கிளப்புது மழைக்கு அதுக்கும்.
என்னப்பா வெயில் அடிக்கா?
சரி வைக்கடா.
வெயில் எப்படிதான் இருக்காங்களோ தெரியல, வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்.
வீட்டுக்குள்ள தெரியல, வெளியில செம்ம வெயில்.
வெளியில தான் பயங்கரமா. பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் இதுக்கு தான் வெயில் நேரத்தில் லீவ் விடுறாங்க போல இருக்கு.
ஆமாண்டா.
இங்கெல்லாம்
ஐயோ தண்ணி கிடங்குமா,
பின்னாடி தான் கிடந்துச்சு பாரு, அந்த சைடு கிடக்கு.
எடுக்க முடியாது என்னால.
இந்த
இதை எடுக்கணும்.
இப்போதான் அண்ணன் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். கிளம்புற வீடியோலாம் இருக்கும், அருள் வெளியில வந்த வீடியோலாம் இருக்கும் கண்டிப்பாக.
கிளம்பி எஸ் ஓகேவா.
1 மணிக்கு போனோம், 2:30 ஆயிடுச்சு மணி.
இப்போ வந்து கீரமங்கலத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். ஆமாம், 2:30 ஆயிடுச்சு.
ஆமாம், திருப்பி ஊர்லேருந்து வரும்போது இருந்துட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா ஊருக்கு போகலான்னு ஒரு ஐடியா பண்ணி.
2:30 ஆயிடுச்சு.
ஏன்னா 2-3 தடவை வந்து சாப்பிடாமையே போயிட்டோம்.
நம்ம வந்திருக்கோம், சாப்பிடவே இல்லை.
கண்டிப்பாக ஏதாவது நினைப்பாங்க என்னடா இப்படி.
அதனால நம்ம வந்து அடுத்த வாட்டி சாப்பிட்டுட்டு போயிடுவோம்.
வரும்போது சாப்பிட்டுட்டு ஊருக்கு போயிடும், அவ்வளோதான். ஏன்னா நீங்கள் இப்போ தான் சாப்பிட்டோம்.
இந்த வாட்டியே சாப்பிட சொன்னாங்க.
வளைகாப்பு வந்து
என் வயிறை பாருங்க, பொஸ் பொஸ்ன்னு இருக்கு.
12 1 மணிக்கு தான், 12 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே 12 மணிக்கு சாப்பிட்டோம், இங்கே 1:30 1 மணிக்கு வீட்டுக்கு வந்தோம். 1 ஹவர் தானே ட்ராவல்.
ஏன்னா காலையிலயும் சாப்பிடலையா, அதனால அந்த மொத்த பசியும் சேர்த்து அங்க சாப்பிட்டுட்டோம்.
பசிக்கல.
அந்த மத்தியானங்கும் போது பசியில சாப்பிடுவோம், நிறைய சாப்பிட்டுட்டோமா.
அதுவும் வளைகாப்பு சாப்பாடா அப்போ நேற்று போட்ட வீட்டில் தெரிஞ்சிருக்கும்.
புளியோதரை அந்த இது அந்த மாதிரி
அந்த மாதிரி இருந்ததுன்னா தயிர் அது இது நிறையா இருந்ததுன்னா நல்லா சாப்பிட்டோம், ஒன்றும் தெரியல. அந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் இருந்தால் நல்லா சாப்பிடுவோம்.
நல்லா சாப்பிடுவோம். அதே மாதிரிதான் நெக்ஸ்ட் டைம் வந்து
அதனால் அண்ணன் வீட்டில் சாப்பிடல, என்னன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக திருப்பி வரும்போது கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு ஊருக்கு போகிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம்.
ஆமாங்க. ஸோ தர்ஷனை தான் கூட்டு வரல, மகி தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் தர்ஷனுங்க அப்படின்ட்டு.
அவன் இப்போ தான் பார்த்தோன்னே சிரிச்சுட்டான். ஆனால் மை தரிசனம் தான் ரெண்டு பேரும் விளாண்டுட்டு இருப்பாங்க. இப்போ ரெண்டு பேரும் இப்போ ஒருத்தன் அழுதுருப்பேன், ரெண்டு பேருமே அழுதுருப்பாங்க கிளம்பும் போது.
ஆமா. இல்லை, ரெண்டு பேருமே ஓரளவுக்கு மெச்சூர்ட் ஆயிட்டாங்க. அதனால அழமாட்டாங்கன்னு தான் தோணுது எனக்கு.
அடுத்த தடவை வந்து அவனை வரும்போது கூட்டிகிட்டு வருவோம்,
அடுத்த வாட்டி லீவுக்கு தான் கூட்டிட்டு வர மாதிரி இருக்கு.
வரணும்.
அடுத்த வாட்டி எப்போ வருவோம்?
தம்பி ஸ்கூல் லீவு போட்டானா சாப்பிட மாட்டேங்கிறான், அதனாலயே அவனை நாங்கள் கூட்டிகிட்டு வர்றதில்லை. இப்போ வேற ஒன்றுமே கிடையாது,
ஆமா, வெளியில வந்தா சாப்பிட மாட்டேங்கிறான். இப்ப வந்து இப்ப மகி இருக்கிறானா, மகி கூட சேர்ந்து சாப்பிட்டா சாப்பிட்டுருதான்.
சாப்பிட்றான்
இப்ப வயசு இருக்கானா, வயசு கூட சேர்ந்து உட்கார்ந்தா கூட சாப்பிட்டுருதான், ஓரளவுக்கு சாப்பிட்டுருதான். பட் ஆனா தனியா இருந்தா சாப்பிட மாட்டேங்கிறான். நாங்க கீரமங்கலத்துல இருந்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறான். அவனை எங்கேயுமே என்ன சொல்றது, எங்கேயுமே கூட்டிட்டு போக முடியாத ஒரு நிலைமைய அவனே பண்ணிக்கிறான் எங்களை.
ஏற்படுத்தி விட்டுருக்காப்புல.
அதனாலே அவனை எங்கேயும் கூட்டு போக கூடாதுன்னு ஒரு மைண்ட் செட் வந்து.
ஏன் தெரியுமா அஸ்வின், அது என்ன காரணம், அஸ்வின் சாரோட வளகாப்புக்கு வந்து நாங்கள் போனது 10 மணிக்கு உள்ளே போகிறோம், 10:15 போகிறோம். நாங்கள் வெளியில் வந்தது 10:45 வெளியில் வந்துட்டோம்.
10 மாமா.
யாரோடையும் ஃபோட்டோ எடுக்கல, யாரோடையும் ஒழுங்காக கூட பேச முடியல.
பேசல.
இவன் கத்துன கத்து அப்படி அங்கே இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த ஒரு காரணம் வீடு தரிசனம் ஒரு காரணம் இல்லை,
நீங்க எல்லாரும் நினைப்பீங்க தர்ஷனே ஒரு காரணமா சொல்றீங்க அப்படின்ட்டு. தம்பி வந்து அப்படி பண்றான். அது வந்து புரியும், தர்ஷனை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு வந்து புரியும்.
அது பிள்ளைங்க இருக்கு புரியும்.
அந்த மாதிரிதான்.
அதனாலதான் சரி தம்பி இருக்கட்டும், ஸ்கூலுக்கு போனால் கூட கரெக்டாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி தான் தம்பியை விட்டுருந்தோம்.
தம்பியை விட்டுட்டு வரோம்
ஆனால் எல்லா இடத்துக்குமே தம்பி ரொம்ப லாங்கு, கோயம்புத்தூர் எல்லா இடத்துக்குமே நான் கூட்டு தான் போவேன், தம்பியை கூட்டு தான் போனோம்.
போயிருக்கோம்.
ஆனால் இனிமேல் சரி, இனிமேல் தம்பி வந்து ஸ்கூல் போகட்டும், வீட்டில் இருக்கட்டும், இப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு மட்டும் தான் வந்திருக்கும். கொஞ்சம் சாப்பிடுவேன், வெளியில வந்தால் ஒன்றும் பால் கூட கிடையாது.
நோ ஈட்டிங்.
அந்த மாதிரி பண்றான். அந்த சாப்பிடணும், புள்ள ஒல்லியா இருக்கான், சாப்பிட்டு ஏதாவது பண்ணாதானே உண்டு. அதனாலதான் அப்படி சாப்பிட்றான்.
இப்போ ஸ்கூலுக்கு போகிறதுனால டெய்லி டிஃபன் பாக்ஸ் காலியாக வருது. அதுவுமே சாப்பாடுமே நிறைய வச்சு விட மாட்டோம்.
ஸ்நாக்ஸ் சாப்பிட்றான்.
ஓரளவுக்கு கம்மியாக மீடியமாக வச்சு விடுவோம். ஏன்னா நம்ம வச்சு விடுறது எல்லாமே சாப்பிட்டு முடிச்சு அனுப்பணுங்கிறது தான் நம்ம மிஸ், நம்ம ஸ்கூலில் வந்து மிஸ் எல்லாம் பண்ணுறது. அதனாலே பாதியாக தான் வச்சு விடுவோம். அந்த ஒரு காரணத்தினால அவன் எவ்வளோ சாப்பிடா நம்மளுக்கு தெரியும்ல, அந்த மாதிரி தான் வச்சு விடுவோம் தம்பிக்கு.
அவனுடைய தகுந்தாப்புல மினிமம் ஒரு 10 ஸ்பூன் இருக்கும். என்ன 10 ஸ்பூன்.
10 ஸ்பூனா நான் வந்து நம்ம சோறு, நம்ம இந்த மாதிரி இருக்கிற சோறு கரண்டியில 1 2 வச்சு விட்டுருவேன், அவ்வளோதான். அதுவே ஃபுல்லாக நம்பிடும்.
நிறைய பேரா அவனை ஒரு காரணமா சொல்லிட்டு கூட்டு வராம இருக்காதீங்கன்னா கண்டிப்பா கூட்டிட்டு வருவோம். அதுக்குன்னு நேரம் இருக்கும். கண்டிப்பா அடுத்த வீடியோ நீங்க பாருங்க, தம்பியை கூட்டு வர்றதை.
ஆமா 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 ஆமா,
நீங்க கண்டிப்பா இதை சொல்லுவீங்க, அவனை ஒரு காரணமா சொல்லாதீங்க அப்படின்னா.
கூட்டு போங்குங்க பாவங்க தர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வரீங்க.
ஆனா நம்ம பண்ற சேட்டை அப்படி, சேட்டைனாலதான் நேத்து வட்டி அடி வாங்கினேன்.
ரொம்ப சரி.
நேத்து நைட்டு டேப நோண்டிக்கிட்டு கத்திக்கிட்டே இருக்கான், அழுதுகிட்டே
எதுக்கு அதுவும் அடி வாங்கினா? அதுவுமே வீடியோ பாக்குறதுக்கு இல்லைங்க. எதுக்குன்னா கேம் விளையாடும் போது நடுவுல விளம்பரம் வருதான், அந்த ஒரு காரணத்தினால.
கேம் விளையாட. ஆமா, அதனாலதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. இப்போ எங்க போறோம் அப்படின்னா கீரமங்கலத்துக்கு போறோம்.
கீரமங்கலம்.
கீரமங்கலம் எதுக்கு போறோங்கிறத நேற்று போட்ட வீடியோ, 1ஆம் தேதி போட்ட வீடியோலேயே சொல்லியிருப்போம். ஸோ வீடு பிளான் போயிட்டு இருக்கு, வீட்டு வேலை நடந்துட்டு இருக்கு, அமௌண்ட் கொடுக்கறதுக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
எஸ்.
பால்சீனிக்கு வந்து என்ன ஐடியா பண்ணுறோன்னே ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. சரி ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ஊருக்கு போயிட்டு இருக்கோம். வீட்லேயும் இப்போ மழையெல்லாம் நின்றதுனால இப்போ வீட்டு வேலை, வெளி வேலை நடந்துகிட்டு இருக்கு, பூச்சி வேலை உண்டு உண்டு.
இப்ப டைரக்டா அப்படியே வீட்டுக்கு போய் பார்த்துட்டு.
ஆமாம், இன்னும் 2 மாதம், இந்த 11ஆம் மாதம் 12ஆம் மாதத்துக்குள்ளே முடிக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறாப்புல நம்ம இன்ஜினியர் அண்ணன். முடிக்கணும் தான் நானும் நினைக்கிறேன். முடிச்சு வச்சிட்டோம்னா நம்ம அடுத்தடுத்த வேலையை நம்ம மூவ் பண்ண முடியும் அப்படின்னு.
எஸ்.
சரி எப்படியாவது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஊருக்கு போகிறோம். ஊருக்கு போனால் தான் தெரியும் என்ன வேலை நடந்திருக்கு, எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு. சரி கீரமங்கலம் போயிட்டு நம்ம பார்க்கலாம் சரிங்களா. இடையில எதுவும் ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு அங்கேயே டீ எல்லாம் குடித்தோம் அண்ணன் வீட்டில். டீ எப்போதுமே குடிப்போம், ஜூஸு டீ எல்லாம் குடிச்சாச்சு.
நானும் ஜூஸு டீ எல்லாமே குடிச்சாச்சு, வயிறு ஃபுல்லா இருக்கு.
வயிறுமே கம்முன்னு இருக்குது சாப்பிட்டனால. இப்போ ஏதாவது சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே வந்து கீரமங்கலத்துக்கு போவோம்.
போலாம்.
இன்றைக்கி வந்து காளி மாமாவுக்கு வந்து பிறந்த நாள்.
பர்த்டே எங்களுக்கே தெரியாது, ஒரு ஸ்டோரி கூட மஞ்சு போடல.
அதனால் எதுவுமே ஆமால தெரில.
எதுக்கு போடலன்னு எங்களுக்கு தெரியல.
ஏன்னா அப்பா மாமாவுக்கு பிறந்த நாள்ரா வாடா, வந்தீங்கன்னா சீக்கிரம் வாங்க அப்படின்னு அம்மா சொல்லுச்சு. நான் வரும்போது வரேன் அப்படின்னு. நைட்டு தானே வெட்டுவீங்க, நான் வரேன் அப்படின்னு.
எப்படி இப்போ போயிடுவோம், இப்போ இன்னும் ஒரு 1 ஹவர்ல போயிடுவோம்.
2 மணி நேரம், 1 ஹவர் 2 ஹவரில் போயிடுவோம்.
1 ஹவர்ல போயிடுவோம் எப்படியுமே நம்ம.
4 மணி 5 மணிக்குள்ளேயே போயிடுவோம். சரி பார்ப்போம், போனால் படுக்க தான் தோணும், வேறு வழி இல்லை, பார்ப்போம். போய்
நில்லுங்கம்மா, போங்கம்மா.
சேனாமத்த வா. அப்படி எங்கள் மாமாவுக்கு
ஆ ஆமா சனாமதி.
மெழுகுவர்த்தி
எத்தனாவது வயசு பிறந்த நாள்?
எத்தனை வயசுன்னா தெரியாது.
இது எனக்கா? எனக்கு 29.
29 அப்படின்னு சொல்லி சொல்லியே வருஷத்தை ஓட்டிட்டு இருக்காரு இவரு.
எனக்கு
1987.
87ஆ?
பிறந்தது 87ஆ?
அப்ப என்னோட 10 வயசு கூட, என்னோட 10 வயசு கூட.
அப்பனா 3 10, 10 வயசு கூட. அப்பனா 39. இவர் கிட்டத்தட்ட
39 வயசு மாதிரிலாம் மாமாக்கு இல்லை.
37 தான்.
20, எனக்கு தெரிஞ்சு 30 வயசு மாதிரி.
10 வயசுனா 27.
60 இவருக்கு வந்து 61வது பிறந்த நாளை நாங்க கொண்டாடுறோம்.
மாமாவுக்கு 30 வயசுனா நம்புவாங்க.
இது வரைக்கும் பிறந்ததுல இருந்து பிறந்த நாளே எங்க மாமா கொண்டாடல.
ஆ
ஃபர்ஸ்ட் டைம் கொண்டாடுறோம்.
வாடி வெட்டு.
அவர் கேக் வெட்டுறதே பிடிக்காது.
ஏய் இரு, இந்த தீப்பெட்டி எடுத்து இங்க இங்கிட்டு போய்க்கங்க.
நீ அங்கே போய் அங்கே நின்று வேணாம்.
தீப்பெட்டி
ஃபேனை ஆஃப் பண்ணியா? ரெண்டு ஃபேனையும் ஆஃப் பண்ணு.
ஏய், வெட்ட போறாரே.
இதான சுவிட்சு.
இந்த இங்கே இருக்கு. ஆர்த்தி வேற போட்டு வச்சிருக்கிறாங்க.
Happy birthday to you.
guy தட்டியா வெட்டுவோமா? இந்த
பார்த்து கை
இப்போ தீப்பெட்டி எரிஞ்சோன்னே அவன் அப்படியே மாறிடுவான்.
அப்பா நின்று பேசுங்க.
என்ன பிடிக்க மாட்டேங்குது.
என்னைக்குமே வெட்ட மாட்டாங்க.
ஊதுங்க.
வயசு
ஹாப்பி பர்த்டே.
ஊதவா?
வயசு பக்கத்தில் உட்காரு.
வயசு. ஆ
கிளாப் பண்ணுங்க.
ஊதா ஊதா.
ஏய்
வயசு வெட்டு வெட்டு வயசு வெட்டுமா.
புடிங்க வயசு மூணு எல்லாம் சேர்ந்து பிடிச்சி வெட்டுங்க.
இந்த வேலை வெட்டு.
வெட்டு வெட்டு வெட்டு.
எடுத்துடா, எடுத்துடா.
வேலே.
நல்லா பார்க்குறான்ப்பா.
ஏய்.
ஏ சூப்பர். பார்த்து ஊட்டு வயசு அப்பாவுக்கு.
தம்பி கூட்டு.
ஊட்டு ஊட்டு. தம்பி ஊட்டு.
தம்பி தம்பி சாப்பிட்டு.
தம்பி கூட்டு.
அவ்வளோதான்.
வயசுக்கு வயசுக்கு
கூலிங்கா இருக்கா?
கூலிங்கா இருக்கா?
கூலிங்கா இருக்கா?
உள்ள வச்சுட்டேன்.
அதான் அவன் ஆ அப்படிங்கானே.
அதை எடுத்துருக்கலாம்.
இப்போ ஊட்டாங்க.
கேட்க மாட்டேன்.
இந்தா இந்தா தம்பி கூட்டு கொஞ்சம்.
உங்களுக்கெல்லாம் வெட்டுறது மட்டும் இந்த கேக்கு, எனக்கு மத்தி கேக்கு வாங்கிட்டு வந்துருக்கீங்க.
ஏ நல்ல வா, அடுத்த வருஷம் நீங்க தான் கேக் வெட்டுறதே பிடிக்காதுன்னு சொன்னீங்க.
இந்த வேலை முடியாது.
அங்க அங்க அங்க.
இருக்காதுங்கிறல.
வெரி குட். வயசு இந்த வேலை இல்லை
வயசுக்கு
பிறந்த நாளுங்கிறது பிறந்ததுலேருந்து கொண்டாடணும், இடையில கொண்டாடணும்.
இல்லை
ம் இந்தாங்க.
கூட இன்னும் வயசு கொஞ்சம் கொடுக்கும்.
ம் கொடுங்க.
இந்தாடி அவனுக்கு
வேறு வேலைக்கு
அவனை கூட்டியாச்சு. நீ முதல்ல வயசுக்கு தான் ஊட்டியிருக்கணும்.
வேணுமாடா?
கேக்கு மட்டும் கொடு.
அப்படித்தானே.
Very good.
Very good.
நீங்க ஊட்டினீங்களாம்மா?
நான் ஊட்டிட்டேன், போதும்.
முடியாது
இந்தாம்மா,
முடியாது.
இதுதான் என்னுடைய ஒரே மனைவி.
நல்ல இது வரைக்கும் யாரும் இப்படி சொன்னதில்ல.
இந்தா வேலு.
அது போலாமா?
கண்டென்ட் காலிசனின் ஒரே மனைவி
போடு.
எஸ்.
கண்டென்ட்.
தண்ணி கேளுங்கிறது.
ஏ எனக்கு வேண்டாம், நான்
நீ வீடியோல முதல்ல உட்காந்துக்க தெரிஞ்சு நைட்டி போட்டுருக்க நைட்டி.
இந்தாங்க, எங்கள் அத்தைக்கு கொடுங்க.
ஆ ஆமா, அதே மாமியார் கொடுத்துருங்க.
இந்தாங்க,
அவ்வளோ.
அவ்வளோதானே.
ஏய் வாயில வைக்க.
அவன் எதை திங்கிறான் பாரு, ஆர்வ கோளாறுல.
அம்மா மெழுகுவர்த்தி எடுத்துங்க.
இன்னொன்று எங்க?
இந்த
இன்னொன்று
இந்தாடி.
அவளுக்கு கேக்கு வேணும் முட்டை தான்.
போதும், நீ எடுத்து வச்சிருங்க.
போதும் போதும் போதும், எடுத்து வச்சு கேட்பாங்க, எடுத்து வச்சாது.
போதுமா? வேணுமா?
கொஞ்சம் வேணும். வந்தா கேட்க மாட்டோம்.
இதை மட்டும் கேட்க மட்டும் கொடுங்க.
அவ்வளோதான். இந்தா
அந்த அதில் கொடுங்க.
போதும்.
இந்தா இந்தா.
இந்த வேலை அவனுக்கு நிற்கும் கொஞ்சம்
வாங்கி.
ஹலோ, ஹாப்பி பர்த்டே.
ஏ பட்டியா
இல்லைன்னா இதுவே கத்தி எல்லாம்
ஹாய்.
மஞ்சம்மா, ஒரு டிஃபன் பாக்ஸில் அடைச்சி வை.
நிச்சயமா வயசோட கிஃப்ட்.
டேடிக்கு.
அவங்க டாடிக்கு இது வாங்கினா அது வாங்கினா தேடி தேடி வாங்கியிருக்காங்க.
ஆமா, வயசோட கிஃப்ட் டேடிக்கு.
இதான் எங்கள் மகன் கொடுத்த Watch.
வாட்சி
Watch, அப்புறம் வந்து செருப்பு,
Super super super.
அப்பா வெயில்ல நடக்கக்கூடாது செருப்பு.
செருப்பு சுடக்கூடாதுன்னு
கால் சுடக்கூடாதுன்னு.
அப்புறம் வந்து சின்ன சட்டை.
ராமதாசன் சட்டை.
செம நைஸ் கலர்.
பிஎம் சட்டை.
ஆனா ஒண்ணு, அவரு கை செயின் மேல ஆசை.
கை செயின் தான் இன்னைக்கு பிளான் போட்டது.
நம்ம மாமா அன்னைக்கு ஏற்கனவே சொன்னார், முதல்ல கல்வி
பட் அம்மா அமௌண்ட் இல்லாதனால இன்னைக்கு கேன்சல் பண்ணிருக்கு. நெக்ஸ்ட் ஒரு ஃபங்க்ஷன் இந்த மந்த்லயே வருது, அதுக்கு
மஞ்சள் தலையை அடமானம் வச்சது எங்க மாமாக்கு ஒரு நகை
ஆ, திருட்டு போயில.
வெயிட்டிங்ல இருக்கு அந்த ஃபங்க்ஷனு. அதுல வந்து லோட் ஆயிரும்.
இல்லடா.
தள்ளி வீசிடும். இங்கேருந்து நீங்கள் இப்போ கோயிலுக்கு போகிறதா இருந்தால் 6 இப்போ அப் அண்ட் டவுன் நீங்கள் 12,000 ரூபாய்க்கு போகணும், 10,000 ரூபாய்க்காவது போகணும்.
ஒரு வாட்டி தானே கோயிலுக்கு.
இங்க வா,
வெளியில எங்கேயுமே போக முடியாது.
போட்டோ எடுப்போமா? வாடா வயசு, இங்கே வாங்க.
அங்கேயே எடுங்க, அப்பதான் பளிச்சுன்னு இருக்கும்.
வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இது வந்து ரெண்டு பார்ட்டாக தனித்தனி வீடியோவாக போட முடியாதுன்னு தான் ஒரே நாளில் நடந்த விஷயத்த நம்ம வந்து ஒரே வீடியோவில் நம்ம சேர்த்து போட்டோம். சிவகங்கை போயிட்டு வந்து முடிச்சதுமே நம்ம அப்படியே கொடிக்கரமை போயிட்டோம். கொடிக்கரமையில் வந்து நைட்டு வந்து வந்ததுமே கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம கீரமங்கலம் வந்துட்டோம்.
கேக் கட் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு கேக் கட் பண்ணி
இன்றைக்கி நம்ம எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா பேராவூரணி எங்கள் தீபா, நான் தீபாங்கிற நம்ம தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
பழைய வீடியோவில் வந்திருப்பாங்க.
நம்ம கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. அப்புறம் அக்கா மச்சான் ஃபங்க்ஷனுக்கு, கல்யாணத்துக்கு, அப்புறம் மகியோட பர்த்டேக்கெல்லாம் வந்திருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம ஃபங்க்ஷனுக்கு எதுக்குமே அந்த இதில் கூப்பிடல நம்மளுமே. ஸோ இதுக்கப்புறம் வந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சு, கண்டிப்பாக நம்ம பால் காய்ச்சிக்கு எல்லாத்துக்கும் கூப்பிடுவோம். ஸோ அவங்களோட ஃபங்க்ஷனுக்கு போனோம். நாங்கள் வீடியோ எடுக்கலை, ஷார்ட்ஸ் மட்டும் எடுப்போங்கிற ஐடியாவில் போனோம். ஸோ அதே மாதிரி ஷார்ட்ஸ் எடுத்திருக்கோம், அதுவுமே அப்கமிங்கில் வருது. பட் அவங்க அண்ணா வீடியோ எடுத்தாங்கல்ல, அப்படியா எனக்கு தெரியல, நான் பார்க்கல.
வீடியோ நமக்கு எடுத்திருக்காப்புல பாரு, அது போட முடிஞ்சா பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
ஓகேவா, ஷார்ட்ஸாக தான் போட முடியும், ஏன்னா ரொம்ப கிளிப்பிங்ஸ்லாம் இல்லை. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து மச்சான் எடுத்திருக்கிறாங்க வீடியோ.
இன்னைக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அவன் இன்னைக்கு போடுவாங்க, மேபி நீங்கள் பார்க்கணுன்னா பார்த்துருங்க. ஷார்ட்ஸ் வந்து நாங்கள் கொஞ்சோண்டு எடுப்போம், ஏன்னா என்ன எடுக்கன்னு தெரியலை நமக்கு. மோஸ்ட்லி அங்கே போயிட்டு வர்றதை நாங்கள் போனோம், போனதுமே ஃபோட்டோ எடுத்தோம்.
கொண்டு வந்தாங்க.
ஆமாம், போனதுமே வந்துட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சு வந்ததும் சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்பி வந்துட்டோம் நம்ம. ஸோ அதனால என்ன எடுக்கன்னு தெரியலைன்னு சொல்லிட்டு நம்ம எடுக்கல, ஷார்ட்ஸ் மட்டும் எடுப்போம்னு சொல்லி ஷார்ட்ஸ் மட்டும்தான் எடுத்தோம். ஸோ அடுத்து வந்து வீட்டு வேலை வந்து நடக்கலை. நாங்கள் இன்றைக்கி தான் போய் பார்த்தோம். வீட்டு வேலை வந்து
இனிமே தான் பூச போறாங்க வெளியில.
எஸ் இனிமேல் தான் பூச போகிறாங்க. இன்னைக்கு பார்த்து இப்போ இன்ஜினியரை பார்த்து ஃபால் சீலிங் அட்வான்ஸ் கொடுத்தலான்னு பார்த்தா, ஸோ அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க போல், என்னன்னு தெரியல.
அந்த பால் சீலிங்கு என்னன்னே தெரியல, கட் ஆகிட்டே இருக்கு. என்னன்னு தெரியல, எப்படியாவது போகணும்.
ஆமாம்,
அந்த ஒரு ஹாலுக்கு மட்டும்தான் கொஞ்சம் லோ பட்ஜெட் ஓகே பண்ணியிருக்கோம், அதே பண்ணிக்கலாம் அப்படின்னு கண்டிப்பா முடிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
எஸ், ஆமாம்.
ஏதாவது ஒண்ணு ஏதாவது
ஃபால் சீலிங் வந்து நிறைய பேர்கிட்ட விசாரிச்சோம். விசாரிச்சதுல வந்து நம்ம இன்ஜினியர்ட்டே கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் வந்துட்டோம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது மட்டும் இல்லாமல் லைட்டுக்கு தனியாக நம்ம வந்து எப்படி ஃபால் சீலிங் போகிறவங்கள்ட்ட தனியாக கொடுக்குற மாதிரி இருக்குது.
பட்ஜெட்
இதுலேயுமே நம்ம வந்து என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, லைட் வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு இன்ஜினியர் போட போகிறாரு, நம்மளுக்கு வீடு பட்ஜெட்டில் போட போகிறாரு.
அப்படி கிடையாது, அதுவும் சேர்த்து வந்துடும்.
அதோட ஃபால் சீலிங்குங்கும் போது எக்ஸ்ட்ராவாக சேர்த்து போட்டுருவாங்க.
கொஞ்சம் லைட்டு மட்டும் எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்கு, அவ்வளோதான்.
அந்த மாதிரி இருக்கிறதுனால ஓகே. நமக்கு வந்து மற்றவங்கள்ட்ட பண்ணும்போது வந்து லைட்டுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போகுது.
பட்ஜெட் கொஞ்சம் கம்மி.
இவங்க கிட்ட வந்து ஓகே லைட்டுக்கு போக ஓரளவுக்கு கம்மியாக போடாமல் எக்ஸ்ட்ரா லைட்டிங்ஸ்லாம் நமக்கு வருது.
இன்னொரு வீடு கட்டினா கண்டிப்பா நிறைய பேர் நமக்கு மெசேஜ் பண்ணாங்க, அவங்களுக்கு ஒவ்வொரு ஆஃபர் பண்ணிடுவோம்.
அந்த மாதிரி ஒரு இது. ஆமாம் கண்டிப்பாக.
சரியா? இந்த வீடு இன்ஜினியர் பொறுப்புனால இன்ஜினியர் அன்னிட்டே ஓகே பண்ற மாதிரி ஐடியா பண்ணிட்டோம். அடுத்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணிருந்தீங்க,
எஸ், இன்ஜினியருமே எங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க, என்ன பண்ணணும்லாம் இல்லை, நீங்கள் 2-3 பேர்கிட்ட விசாரிங்க, யார்கிட்டனாலும் பண்ணுங்க அப்படின்னாங்க.
யார்கிட்ட வேணா பண்ணுங்க அப்படின்னு.
சரி, நம்மளுக்கு வந்து 2-3 பேர்கிட்ட நம்ம விசாரிச்சதுல இந்த மாதிரி நம்ம இன்ஜினியர்ட்டே வீடு கொடுக்குறோம், லைட்டிங் எல்லாமே அவங்களே போட போகிறாங்கங்கிறதுனால எங்களுக்கு வந்து லைட்டிங்க்கு தான் தனியாக பேமெண்ட் ஆகும்.
பட்
எங்களுக்கு அது தெரியாது, எங்களுக்கு தெரியாது.
என்ன
அதுக்கப்புறம் விசாரிச்சதுக்கப்புறம் தான் எங்களுக்கு அந்த ஒரு விஷயமே தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஓகே லைட்டிங் தனியாக சார்ஜஸ் போல அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் ஓகே இன்ஜினியர்கிட்ட கொடுப்போம்னு சொல்லிட்டு அந்த ஐடியா வந்துருச்சு. அதனால இன்ஜினியர்கிட்ட தான் நம்ம வந்து ஃபால் சீலிங் கொடுக்கலான்னு இருக்கோம். வெறும் ஹாலுக்கு மட்டும்தான் போட போகிறோம். ரூமுக்கு வந்து போடுற மாதிரி ஐடியா இல்லை. ரூமுக்கு வந்து இந்த ப்ரொஃபைல் லைட் போடலான்னு சொல்லி பிளான்ல இருக்கும். ப்ரொஃபைல் லைட்டுமே அது வந்து என்ன மேலே வந்து பட்டி பார்த்தாச்சு.
அது லாஸ்டா கூட போட்டுக்கலாம் கொஞ்சம்.
பட்டி பார்த்ததுனால இப்போ ப்ரொஃபைல் லைட் தான் போட முடியும். ப்ரொஃபைல் லைட்டுமே சும்மா ஒரு அழகுக்காக போடலாம்னு சொல்லி வச்சிருக்கோம். தம்பி ரூம்ல வந்து கொஞ்சம் செவுத்துக்கு வந்து போடலாம்னு சொல்லி வச்சிருக்கோம். அது ஒரு வீடியோல பார்த்தே அதை லட்சிட்ட காட்டணும், அது நல்லா இருந்துச்சு செவுத்துக்கு.
அது இது போடுறதுக்கு முன்னாடியே போடணும், டைல்ஸ் போடுறதுக்கு முன்னாடி.
ஆமா, முன்னாடியே போடணும் அதெல்லாம்.
கண்டிப்பா எல்லா வீடியும் கண்டிப்பா போனோம். கண்டிப்பா வீடு நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும், கண்டிப்பா வரும் அப்டேட் எல்லாமே.
எஸ், இப்போ வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருமே சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குக்கா, சூப்பரா இருக்குக்கா அப்படின்னீங்க.
டைல்ஸ் போட்ட பிறகுதாங்க வீடு வீடா தெரியும், உண்மையிலேயே
ஸோ அது பட்ஜெட் நிறைய பேர் கேட்டீங்க. பட்ஜெட் வந்து இப்போ நம்மளால சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
வீடு ஃபுல்லாக முடிச்சுட்டு, வீட்டு வேலை ஃபுல்லாக முடிச்சுட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம்.
உண்மையிலேயே வீடு வந்து இது ரொம்ப பெரிய வீடு தான் என்னைய பொறுத்த வரைக்கும். போதுங்கிற அளவுக்கு மேல இருக்கு. எனக்கு இதுவே போதும். கண்டிப்பா உங்களுக்கு வீடோட பட்ஜெட் கண்டிப்பா சொல்லி அந்த வீடே உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும் கண்டிப்பா.
நாங்கள் ஏன்னா
அந்த மாதிரி தான் நமக்கு மிடில் ஃபேமிலிக்கு ஏத்த வீடு. இதுவே பெரிய வீடு தான் சொல்ல போனா.
மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு.
ஸோ எல்லாருக்குமே ஏத்த வீடா இருக்கும், கரெக்டா இருக்கும்.
ஆமாம், உண்மைக்கே
எல்லாருக்கும் 3 பேர் 4 பேர் 5 பேர் கரெக்டா இருக்கும் வீடு ஃபேமிலியா இருக்கிறதுக்கு. கண்டிப்பா நாங்க சொல்றோம். மாடல்ஸுமே நாங்க பால் காய்ச்சி முடிஞ்ச பிறகு எல்லாமே நாங்க காமிக்கிறோம், நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்க சரிங்களா?
அனுப்புகிறோம்.
எப்படி
வீடோட பட்ஜெட் எவ்வளோ, ஃபால் சீலிங் போட எவ்வளோ பட்ஜெட் ஆச்சு, அப்புறம் உட்டன் ஒர்க் பண்ண எவ்வளோ, இந்த மாதிரி
மொத்தம் எவ்வளவு செலவு தனித்தனியா பக்காவா சொல்றோம், புரியும்.
தனித்தனியாக சொன்னாதான் உங்களுக்கு வந்து நிறைய இருக்கு. ஏன்னா வீடு மட்டுமே மோஸ்ட்லி நிறைய பேர் கட்டுவாங்க, ஃபால் சீலிங் தனி செலவு, அது எல்லாமே சேர்த்து சொல்லணும் நம்ம.
ஆமா, அடுத்தடுத்து சொல்றோம்,
ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து என்ன வீடியோ வரும் தெரியல.
அடுத்த வீடியோ சொல்றோம்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.